வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 1964 danuskodi அழிந்த போது அங்கு ஒரு ட்ரெயின் முழுமையாக கடல் சீற்றத்தால் அடித்து செல்லப்பட்டு அதில் பயணித்த நபர்களும் சரி, அதில் இருந்த ரயில்வே ஊழியர்களும் சரி, அப்படியே யாருமே உயிர் பிழைக்கல. ஸோ அதை பற்றிய சில விவரங்கள் நமக்கு உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் எந்த விதமான வேறு வசதிகள் இல்லாத ஒரு காலகட்டம் அது 1964 என்பது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த நேரத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி யாருக்குமே எதுவும் தெரியாது. அங்கே உயிர் பிழைத்த மற்றவர்களிடமிருந்து கிடைத்த தகவலை வச்சுதான் இது என்ன நடந்திருக்குங்கிறத ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சிறிய தகவல் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஸோ இந்த புயல், இந்த ரயில் விபத்து, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த rameshwaram ரூட் எப்படி போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. சென்னையில இருந்தோ மதுரையில இருந்தோ வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரத்துல நுழையிறதுக்கு முன்னாடி நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தலைநகராகிய ராமநாதபுரம் அப்படிங்கிற ஸ்டேஷன் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஸ்டேஷன். இது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. ஸோ அந்த ராமநாதபுரத்திலிருந்து கிளம்பி அப்படியே மண்டபம், ஸோ அதோட தமிழ்நாட்டுடைய நிலப்பரப்பு சரி. அந்த மண்டபத்துக்கு அப்புறம் தான் இந்த கடல் பாலம், கடல் மீது அமையப்பட்டுள்ள சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள அமைந்துள்ள அந்த கடல் பாலம். அந்த கடல் பாலத்தை தாண்டி அந்த பக்கம் வரதான் rameshwaram தீவு. இப்போ இந்த rameshwaram தீவுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த ராமநாதபுரத்துல இருந்து இந்த கடல் பாலத்தை தாண்டின உடனே அங்க வரக்கூடிய முதல் ஸ்டேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பாம்பன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் வரும். ஸோ அதனாலதான் அந்த பாலத்துக்கு பேரே பாம்பன் பாலம் அப்படின்னு பேரு. ஸோ இந்த பாம்பன் ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப ஸ்டேஷன் தான். பட் 1964களில் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு ஜங்ஷன். ஜங்ஷன்னா என்ன கேட்டீங்கன்னாக்கா அந்த பாம்பன் ஸ்டேஷன்ல இருந்து நேரா வடகிழக்கா அப்படியே ரோடு போச்சுன்னு அந்த ரயில்வே ட்ராக் போச்சுன்னா அது ராமேஸ்வரத்துல போய் சேரும். அதுக்கு பதிலாக நேரா செங்குத்தா கிழக்கா போச்சுன்னா danuskodi போய் சேரும். ஸோ பாம்பன் அப்படிங்கிற ஸ்டேஷன்ல இருந்து தான் ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ராக் லைனும் தனுஷ்கோடிக்கு ஒரு ட்ராக் லைனும் பிரிஞ்சு போகுது. ஸோ ஆகையினால இந்த பாம்பன் அப்படிங்கிறது அந்த காலத்துல ஒரு ஜங்ஷன். இப்போ அந்த பாம்பன் ஸ்டேஷன்ல இருந்து வண்டி நகர்ந்து போகும்போது அங்க பாத்தீங்கன்னாக்கா rameshwaram ரோடு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, rameshwaram இல்ல rameshwaram ரோடு அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் வரும். ஸோ அதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா danuskodi அப்படிங்கிற ஸ்டேஷன் கடைசி ஸ்டேஷன். இந்த தனுஷ்கோடியில போய் தான் இந்த ட்ரெயின்ல இருந்து மக்கள் இறங்கி அப்படியே ஒரு ஃபெரி ஷிப்பில் ஏறி இலங்கைக்கு பயணம் செய்வார்கள். அதே போல இலங்கையிலிருந்து வர்றவங்களும் அந்த கப்பல் போக்குவரத்து கழகத்தையே நம்ம சதர்ன் ரயில்வே தான் நடத்தி வந்துச்சு.
ஸோ அதனால் நீங்கள் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் ஏறும்போது நேராக சிலோனுக்கு டிக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அந்த போட் மெயில் அப்படிங்கிற பேர் அதுக்கு வந்து காரணமே அதுதான். சென்னையிலேருந்து நேராக டிக்கெட் எடுத்தீங்கன்னா சிலோனுக்கே நீங்கள் நேராக டிக்கெட் எடுத்துக்கலாம். எப்படி கேட்டீங்கன்னாக்கா அந்த ட்ரெயினில் அப்படி நேராக வந்து ஏறி அந்த danuskodi வரைக்கும் அந்த ட்ரெயின் போகும். danuskodi இந்த ஜெட்டின்னு சொல்லுவார்கள். ஸோ அந்த படகுத்துறை அங்கே போய் நின்ன உடனே அப்படியே மக்கள் வந்து எல்லாம் செக்கிங் பண்ணி அப்படியே அந்த கப்பலில் ஏறி அப்படியே சிலோனுக்கு பயணித்தார்கள். ஸோ இப்படித்தான் அதுக்கு பேர் வந்து தனுஷ்கோடியில வந்து ஆரம்ப காலத்தில் தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கு, அதாவது சிலோனில் உள்ள தலைமன்னாருக்கு அந்த கப்பல் போக்குவரத்தோடு இணைந்த ரயில் போக்குவரத்தாக இருந்தது. ஸோ அதனால தான் இன்னைக்கு அதுக்கு பேர் வந்து போட் மெயில் அப்படின்னு அதுக்கு பேர். ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னாக்கா 1964 வந்து என்ன நடந்தது அப்படி பார்க்கும்பொழுது இந்த பாம்பன்ல இருந்து rameshwaram ரோடு அப்புறம் danuskodi இந்த லைன், இந்த rameshwaram ரோடு அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையில கிட்டத்தட்ட தனுஷ்கோடிக்கு பக்கத்துல அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் இந்த மாபெரும் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அது நிகழ்ந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா நடு இரவு, அதாவது 1964 டிசம்பர் 22ஆம் தேதி நடு இரவு 12 மணிக்கு மேல 1 மணிக்குள்ளாக அந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என்று ஒரு ஊகிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் யாருமே உயிரோட இல்லை. அந்த ட்ரெயின்ல பயணித்தவர்களும் சரி, அந்த ட்ரெயின் ஊழியர்களும் சரி. ஸோ இதை நேரில் பார்த்ததா வந்து யாரும் பார்க்கல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. அதனால அதற்கு முன்பு புறப்பட்ட ஒரு ட்ரெயின், அப்புறம் அந்த danuskodi ஸ்டேஷன் மாஸ்டர், அப்புறம் rameswaram ரோடு ஸ்டேஷன் மாஸ்டர், இப்படி சில அங்கு உள்ள மற்ற சில பணியாளர்கள், இவர்கள் கொடுத்த அந்த ரிப்போர்ட் அடிப்படையில தான் இந்த சம்பவம் இப்படி நிகழ்ந்திருக்காம் என்று ஊகித்து இந்த ரிப்போர்ட் தயாரிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இது வந்து ஒரு மீட்டர் கேஜ் பாதை, சதர்ன் ரயில்வேக்கு சொந்தமான ஒரு பாதை. இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 653 பாம்பன் danuskodi செல்லக்கூடிய அந்த பேசஞ்சர். இந்த பேசஞ்சர்ல வந்து ஒரு 110 பயணிகள், 110 முதல் 115 பயணிகள் மற்றும் 18 ரயில்வே ஸ்டாஃப், இவர்கள் அனைவரும் இதில் இருந்த அத்தனை பேருமே இறந்து போய்விட்டார்கள். இந்த பயணிகள் எண்ணிக்கைங்கிறது வந்து அங்க டிக்கெட் எடுத்தவருடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. இது போக டிக்கெட் எடுக்காதவங்க யாரும் இருந்திருக்காங்களா? ஏன்னா நிறைய பேருடைய பாடியே கிடைக்கல. ஸோ அதனால டிக்கெட் எடுக்காதவர்களும் ஏறி இருந்தால் அவருடைய பற்றிய தகவலும் அதில் இல்லை. இதற்கு காரணமானது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்பாராத புயலுடன் கூடிய அலை, ஒரு கடவுளுடைய செய்கை அப்படிதான் போட்டுருக்கு தவிர இதுக்கு யாரும் காரணம் அல்ல அப்படின்னு இந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கிறாங்க. இந்த train number 653 Pamban Dhanushkodi passenger ஆனது இரவு பாம்பனிலிருந்து புறப்படுகிறது. ஸோ 23:45க்கு வந்து இது rameshwaram ரோடு அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வருது. அந்த rameshwaram ரோடு அந்த ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னாக்க 23:55க்கு லைன் கிளியர் போகலாம் அப்படின்னு சிக்னல் கொடுத்துடுறாங்க. அங்கிருந்து வண்டி புறப்படுகிறது.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இது அடுத்து போய் சேர வேண்டிய ஸ்டேஷன் வந்து dhanuskodi. இந்த dhanuskodi இடத்துல போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல் போற அந்த புயல் காரணமாக எல்லா இடத்துலையும் கண்ட்ரோலே கட்டாயிருது. எந்த ஸ்டேஷனுக்கும் ஸ்டேஷனுக்கு இடையில வந்து மணி அடித்து சொல்லவோ வேற எந்த சிக்னலும் கொடுக்கவோ முடியவில்லை. இடையில இந்த புறப்பட்ட ட்ரெயின் ஆனது நடுவில் ஏதோ ஒரு இடத்துல நிற்குது. நின்று மிகப்பெரிய காற்று புயல் வீசிய காரணத்தினால அப்படியே வந்து அந்த ரயிலானது அப்படியே புரட்டி போட்டு எங்கேயோ தூக்கி எறியப்பட்டு வருகிறது. அதாவது நடு இரவு 12:30 முதல் வந்து இந்த கண்ட்ரோல் சுத்தமாக ஃபெயிலியர் ஆயிருது. ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு இடையே உள்ள கண்ட்ரோலே வந்து என்ன செய்யுது, இந்த புயல் காரணமாக அடித்து அவ்வளவு தூக்கி எறியப்பட்டு விட்டதால் சுத்தமாக எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லை, எந்த கனெக்ஷனுமே இல்லை. மறுநாள் காலையில தான் இதை எல்லாருக்குமே தகவல் தெரிய வந்திருக்கு. அது தமிழ்நாடு பூரா தெரிந்தது, அதற்கு அடுத்த நாள் தான் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அங்கேருந்து எந்த விதமான தகவல் தொடர்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த rameshwaram அந்த ஏரியாவுக்கு நீங்க போறதா இருந்தா அந்த காலத்துல பஸ் ரூட்டே கிடையாது, ட்ரெயின்ல மட்டும்தான் போகணும். பாம்பன் பாலத்திலும் பல பகுதிகள் அடித்து சேதப்பட்டு வந்துட்டுது. ஸோ ரயில் அந்த பக்கம் போக முடியாது. ஸோ இந்த தமிழ்நாட்டில இருந்து அந்த rameshwaram ஏரியாவுக்கு யாருமே போக முடியாது. ஸோ அங்கிருந்து செய்தி கொடுப்பதற்கோ அந்த கனெக்ஷனும் இல்லை. ஸோ எந்த விதமான தகவல் பரிமாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையில மறுநாள் காலையில் அங்க உள்ள சில ஸ்டாஃப் தான் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த என்ஜினும் வந்து ஒரு இடத்துல மண்ணுல புதையுண்டு அப்படியே சிம்னி ஏரியா மட்டும்தான் வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லியும் பல பெட்டிகளுடைய ரூஃப் எல்லாம் கலண்டு பீஸ் பீஸா கிடக்கிறதாகவும் அப்படின்னு தகவல் கிடைக்க வருது. அதாவது dhanuskodi ஸ்டேஷனுடைய சிக்னல் பாயிண்ட் வரைக்கும் இதனுடைய பாகங்கள்லாம் கிடக்கிறதா வந்து அவங்களுக்கு தெரிய வருது. அதன் பின்பு அந்த பாதையை இன்றைய வரைக்கும் ரயில்வே டிபார்ட்மெண்ட் அதை சரி பண்ணவே இல்லை, அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ ஆகையினால தான் இன்றைக்கு வந்து இந்த பாம்பன்ல இருந்து அப்படியே rameshwaram போற பாதை மட்டும்தான் இருக்கு. பாம்பன்ல இருந்து dhanuskodi போகக்கூடிய அந்த rameshwaram ரோடு அப்புறம் dhanuskodi அந்த ரூட்டு இல்லாம போச்சு. இப்ப நீங்க போனீங்கன்னா அந்த அழிந்து போன அந்த ஸ்டேஷன் அந்த ஏரியாக்களை மட்டும் தான் நீங்க பார்வையிடலாம். ஸோ அன்றைய காலத்துல தனுஷ்கோடியில போஸ்ட் ஆபீஸ், பள்ளிக்கூடம், சர்ச்சு, இந்த ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இங்கிருந்து செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த dhanuskodi செக்ஷனுடைய கண்ட்ரோலர் எங்க இருக்கிறாருன்னா மதுரையில் இருக்கிறாரு. அந்த டயத்துல அந்த சூழ்நிலையில அங்க வேலை பார்த்தவர் யார் பாத்தீங்கன்னாக்கா செக்ஷன் கண்ட்ரோலர் திரு TN Ramasamy. தனுஷ்கோடியிலுடைய அந்த station master mister MC George அப்படிங்கிறவர் தான் அதற்கு முதல் நாள் வந்து டியூட்டியில் இருந்திருக்கிறாரு. அதே போல இந்த ட்ரெயின் இந்த புயல்ல அடிபட்டு அது சிதைந்து போறதுக்கு முன்பு நம்பர் 660, அதாவது தனுஷ்கோடியிலிருந்து இந்த மண்டபத்துக்கு புறப்பட்டு சென்ற அந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் பாத்தீங்கன்னாக்கா இதை கிராஸ் பண்ணி தான் போயிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா அவன் பாம்பன்ல நிப்பாட்டிக்கிட்டாங்க. அந்த டிரைவர் வந்து நான் பாலத்துக்கு மேலே போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி அங்கேயே வந்து ஹால்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால அந்த வண்டி தப்பிச்சுது. ஸோ அந்த வண்டியுடைய டிரைவர் அவர் வந்து கருப்பையான ஒரு பேரு. ஸோ அவருடைய ரிப்போர்ட்டு. அதே போல வந்து assistant station master K Periyannan அப்படிங்கிற அவருடைய ஒரு ரிப்போர்ட்டு. rameshwaram ரோடு என்று அழைக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனுடைய assistant station master mister Madalainathan, அப்புறம் வந்து தனுஷ்கோடியிலுடைய அந்த பாயிண்ட்ஸ்மேன் வள்ளி. ஸோ இவருடைய அந்த கருத்துப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சம்பவங்களை பூரா கோர்த்து சொல்லும் போது என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ட்ரெயின் நம்பர் 660 அப்படிங்கிற அந்த தனுஷ்கோடியிலிருந்து மண்டபத்துக்கு புறப்பட்டு சென்ற அந்த பாசஞ்சர் வந்து தனுஷ்கோடியிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் ரோடு வரும்போதே ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. வர்ற வழியெல்லாம் வந்து மண்ணு புயல்ல காத்தடிச்சு நிறைய மண்ணுலாம் வந்து ட்ராக்ல ரொம்ப செம்மி கிடக்குது, அதனால ட்ரெயின் போறதே கஷ்டம் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த ரிப்போர்ட்டை வந்து ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அந்த வண்டி அங்கேருந்து கிளம்பி அடுத்து எங்க வந்துருச்சு, இந்த பாம்பன் ஸ்டேஷனுக்கு வந்துருச்சு. பாம்பன் ஸ்டேஷன் வந்த பிறகு அந்த டிரைவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, ரொம்ப புயல் காற்று அதிகமா இருக்கு, நான் வண்டி எடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் அங்கேயே நிப்பாட்டிட்டாரு. ஸோ இந்த ரிப்போர்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கிடையில என்ன நடக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, பாம்பன்ல இருந்து புறப்பட்ட ட்ரெயின் நம்பர் 653 பாம்பன் dhanuskodi பேசஞ்சர் ஆனது அங்கிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் ரோடு வந்துருது. ஸோ ராமேஸ்வரம் ரோட்ல வந்து இதுக்கு சிக்னல் கொடுத்துடுறாங்க கிளம்பி போக சொல்லி. ஸோ அந்த கிளம்பி போய் சேர்ந்துதா சேரலையான்னு ராமேஸ்வரம் ரோடு ஸ்டேஷனுக்கும் தெரியாது, dhanuskodi ஸ்டேஷனுக்கும் வண்டி வரலையே அப்படிங்கிற கவலையில இருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சொன்ன கூற்றுப்படி என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, இந்த ராமேஸ்வரம் ரோடை விட்டு இந்த கிளம்பும் போது இந்த ரிப்போர்ட் அந்த முதல் டிரைவர் போனார் இல்லையா, அவர் கொடுத்த ரிப்போர்ட் படி என்ன பண்ணியிருக்காரு சொன்னா, இந்த ராமேஸ்வரம் ரோடு ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து பிரிட்ஜ் இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் மேன், அவர் தான். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ட்ரெயின்ல ஏறி அவரோட சேர்ந்து இன்னும் 4 பேரையும் மண்ணை கிளியர் பண்றதுக்கு ஒரு 4 பேரை ஏற்றி இந்த ட்ரெயினை அனுப்பிச்சு வச்சிருக்கிறார். இப்படி நேரம் விளையாடுது பாத்தீங்களா? ஸோ இந்த இன்ஸ்பெக்டர் போயிருக்கிறாரு, அந்த அவங்க கூட 4 பேர் ஹெல்ப்புக்கு மண்ணை கிளியர் பண்றதுக்காக போயிருக்கிறாங்க. பட் இதெல்லாம் இவங்களுடைய நார்மல் டியூட்டி அப்படிங்கிறதுனால எல்லாருமே சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்பெல்லாம் அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்கா மழை வந்து அப்படி ட்ரிஸ்லிங் சாரல் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் காற்று அதிகமா அடிக்குது. ஆனா இவங்க இப்படி ஒரு பெரிய புயல் காற்று திடீர்னு வரும், இப்படி ஒரு பெரிய அலை இப்படி திடீர்னு வரும்னு அவங்க யாருமே எதிர்பார்க்கவும் இல்லை. எந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் எதிர்பார்க்கல. அதே மாதிரி மதுரையில் உள்ள கண்ட்ரோலர் அவருக்கு வந்து ரிப்போர்ட் படி இதெல்லாம் எப்பொழுது வரக்கூடிய, சாதாரணமா எப்பொழுது இந்த மாதிரி வரக்கூடியது, அங்க மணலா இருக்கு, மணல் அள்ளி போறதுக்கு 4 பேர் கூட போங்க அப்படின்னு சொல்லி அந்த இன்ஜின்ல ஏறி கூட போறது வழக்கம் தான். ஸோ இதெல்லாம் அவங்க சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதில். ஸோ அந்த வண்டியானது இந்த ராமேஸ்வரம் ரோடை விட்டு இரவு 12:55 கிளம்புது. கிளம்புற உடனே நான் வண்டி கிளம்பிருச்சுங்கிற சிக்னல் யாருக்கு கொடுத்துட்டாங்க? தனுஷ்கோடி ஸ்டேஷன் மாஸ்டருக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ தனுஷ்கோடி ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து அதை ரிசீவ் பண்ண தயாரா இருக்கிறாரு. ஆனா அவர் சிறிது நேரத்தில் அவர் பாத்தீங்கன்னாக்கா கடும் புயல் இந்த சீற்றம் காரணமாக ட்ரெயின் வருதா வருதான்னு பாக்குறாரு, வரல, எந்த விதமான சத்தமும் கேட்கல, லைட்டு வெளிச்சமும் தெரியல. திடீர்னு பாத்தீங்கன்னா அவர் ரூமை ஒட்டி வரைக்கும் தண்ணி வந்து அடிக்குது. ஸோ அப்பவே சந்தேகப்பட்டு அவர் ஃபோன் பண்ணி முயற்சி பார்க்கிறாரு. எல்லாமே ஃபோன் எல்லாம் அவுட் ஆஃப் ஆர்டர் ஆயிடுது. ஸோ இதுக்கிடையில தான் யாரும் எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய அலை, கடும் புயல், சூறாவளி காற்று மிகப்பெரிய அளவில் அடித்து அந்த என்ஜின், அதில் உள்ள 6 பெட்டிகள், இணைந்த 6 பெட்டிகள் அப்படியே புரண்டு எங்கேயோ அதில் பயணித்த அத்தனை பேர்களும் இந்த ரயில்வே ஸ்டாஃப் உட்பட அனைத்து பேருமே பலியாகிவிட்டார்கள். இப்ப இந்த விஷயத்துல சில கூடுதலா சில விஷயம் பாத்தீங்கன்னாக்கா, இந்த ராமேஸ்வரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டயத்துல நடிகர் ஜெமினி கணேசனும் அவரது மனைவி சாவித்திரியும் அவங்களுக்கு அந்த குழந்தை இல்லை கல்யாணம் முடிச்சதுல இருந்து அப்படிங்கிறத ஒரு பூஜை செய்யறதுக்காக தான் அங்க வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அப்படி அவங்க இறங்கியிருக்க காரணத்தால இங்க தனுஷ்கோடியில பல பல பேர் இறந்துட்டாங்க. ஊரை காலி பண்ணி ஜெமினி கணேசன் நடிகர் வந்திருக்காருன்னு சொல்லி எல்லாம் rameshwaram போயிட்டாங்க. ஸோ rameshwaram போன பிறகு அதனால அந்த அவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிட்டாங்க. இந்த பாம்பன் பாலம், அந்த கடல் மீது அந்த பாலத்திலையும் பல இடங்கள் வந்து அப்படியே கடலுக்குள் விழுந்துருச்சு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அந்த அழிந்து போன அந்த தனுஷ்கோடி நகரை பார்ப்பதற்கு கடல் தண்ணீர் வழியாக தான் ரொம்ப நாளா வந்து வேன்லாம் போயிட்டு இருந்துச்சு. சரியான சாலை எதுவுமே கிடையாது. ஸோ அதை பார்க்கணும்னா அங்க இருந்து ஒரு வேன் ஒன்று கிளம்பும். அதுல அந்த மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் போவாங்க. அதோட சேர்ந்து ஸோ அவங்களுக்கெல்லாம் குறைந்த கட்டணத்துல ஏற்றி போயிடுவாங்க. பட் சுற்றி பார்க்க போறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கட்டணம் வாங்கிட்டு போய் அதை அங்க கொண்டு விட்டுட்டு அவங்க இவ்வளவு நேரம் வந்துட்டு திருப்பி இன்னொரு வேனை பிடிச்சி வரணும். ஸோ இந்த வேனுக்கு டயம்லாம் கிடையாது. இந்த பழைய மஹிந்திரா வேன் தான் போகும். அதில் கூடுதலான ஆட்கள் நிறைய பேர் ஏற்றிட்டு போவாங்க. அப்படி தண்ணிக்குள்ள எல்லாம் போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ அதன் பிறகு இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான ரோடு, அதாவது அந்த முதல்ல அந்த வேன்ல போகும்போது அது அரிச்சல் முனை வரைக்கும் கூட போகாது. அது ஒரு ஸ்டேஜோட அந்த கிராமத்தோட நிப்பாட்டிட்டு தனுஷ்கோடி கிராமத்தில் நிப்பாட்டிட்டு இறக்கிட்டு வந்துருவாங்க. அதன் பிறகு நீங்க நடந்து தான் போகணும். அப்ப நடந்து போய் பார்க்கும்போது அங்க இந்த 3 பக்கம் கடலால் சூழப்பட்ட பகுதியை பார்க்கும்போதே ஒரு விதமான பயம் கலந்த ஒரு சூழ்நிலை நிலவும். ஆனா இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, இந்த மத்திய அரசாங்கமானது நேரடியாக ராமேஸ்வரத்துல வரக்கூடிய ரோட தனுஷ்கோடி வரைக்கும் அப்படியே லென்த்தி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு அருமையான சாலை போடப்பட்டு இப்பொழுது அனைத்து வாகனங்களும் இங்க தனுஷ்கோடி இந்த அரிச்சல் முனை வரைக்கும் அந்த கார்னர் அங்க போய் நின்னீங்கன்னா 3 பக்கமும் கடலால் சூழப்பட்ட பகுதியா இருக்கும். ஸோ நீங்கள் கட்டாயம் ஒரு முறை இந்த அழிந்து போன நகரத்தையும் அந்த வேலை வழியில பார்த்துக்கிட்டு போகலாம். இந்த அரிச்சல் முனையில போய் 3 பக்கமும் நீங்க நடுவில் நிற்பீங்க, உங்களை சுத்தி 3 பக்கமும் கடல் அலைகளால் சூழப்பட்டிருக்கிறதை நீங்க பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகுந்த ஒரு ஆபத்து நிறைந்த அந்த இடத்துல தான் அந்த மக்கள் வாழ்ந்திருக்கார் என்பதையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது மீண்டும் அதாவது எப்பப்ப புயல் வரும் அதற்கான அந்த வானிலை அறிக்கைகள்லாம் வந்து நம்ம சேட்டலைட் மூலமா பெற்று இப்ப இந்தந்த இடத்துல இவ்வளவு மழை பெய்யும், இந்த இடத்துல எத்தனை மணிக்கு புயல் அடிக்க வாய்ப்பு இருக்கு, மீன் பிடிக்க போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான நவீன கால வசதிகள்லாம் வந்துட்டு. ஸோ அதனால மீண்டும் அங்கிருந்து இலங்கைக்கான அந்த கப்பல் போக்குவரத்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனா அதை நிறைவு செய்யணும்னா அதுக்கு மாநில அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்தோட ஒத்துழைத்து அதற்குரிய கூடுதல் ஏற்பாடுகளை செய்து கொடுத்தால்தான் அது வெற்றிகரமாக நடக்கும் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலம் விரைவில் வரும் என்று நம்புகிறோம். இது போன்ற ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.